ரொம்ப காலத்திற்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம் இது. புத்தர் ஞானம் பெற்ற போதி மரத்தின் நிழலில் ஒரு மாலை நேரத்தில் அமர்ந்திருந்தார். அவரைச் சுற்றி அவரது சீடர்கள், துறவிகள் மற்றும் அவரது போதனைகளை கேட்க வந்திருந்த சாதாரண மக்களும் அமர்ந்திருந்தனர். அவர்கள் அனைவரும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் காணப்பட்டனர். திடீரென்று புத்தரின் மிகவும் விருப்பமான சீடர்களில் ஒருவரான ஆனந்தர் முகம் வெளிரி போனவராக, மதிப்பிற்குரிய குருவே, நீங்கள் வாழ்க்கை, உலகம், துன்பம் மற்றும் அதிலிருந்து விடுபடுவது பற்றி எங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்துள்ளீர்கள். ஆனால் நீங்கள் எங்களை விட்டுச் சென்ற பிறகு நாங்கள் என்ன செய்வது? அப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சோதனைகளும் கவனச்சிதறல்களும் நிறைந்த இந்த உலகில் நாங்கள் எப்படி வாழ்வது? சரியான வழியை கண்டுபிடிப்பது எப்படி என்று கேட்டார். புத்தர் தன் அன்பான மாணவனின் கவலையைக் கண்டு மெதுவாக புன்னகைத்தார். ஆனந்தா, நீ மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிறாய். அதற்கான பதில் உனக்குள்ளேயே இருக்கிறது. உனக்கு புரிய ஒரு கதை சொல்கிறேன் என்றார். இமயமலைக்கு அருகில் இருந்த ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பணக்கார வணிகர் வசித்து வந்தார். அவருக்கு வேண்டிய அனைத்தும் இருந்தன. செல்வம், புகழ், மரியாதை மற்றும் அன்பான குடும்பம். இத்தனை இருந்த போதிலும் அவருக்குள் ஒரு ஆழ்ந்த சோகத்தை உணர்ந்தார். ஒரு நாள் மலைகளில் தனிமையில் வாழும் ஒரு ஞானி துறவியின் ஆலோசனையை பெற அவர் முடிவு செய்தார். வணிகர் துறவியிடம் சென்று, மதிப்பிற்குரிய ஐயா, ஒருவருக்கு வேண்டிய அனைத்தும் என்னிடம் உள்ளன. ஆனால் என் இதயத்தில் ஒரு தாங்க முடியாத பாரத்தை உணர்கிறேன். நிலையான மகிழ்ச்சியை நான் எப்படி பெறுவது என்று தயவு செய்து எனக்கு கூறுங்கள் என்று வேண்டினார். துறவி அந்த வணிகரை பார்த்தார். பிறகு, என் மகனே, உன்னிடம் ஏற்கனவே பதில் இருக்கிறது. அதை நீயே கண்டறிய வேண்டும். நாளை காலை சந்தை சதுக்கத்திற்குச் சென்று உன்னிடமுள்ள பொருட்களில் பாதியை கேட்பவர்களுக்கு கொடு. பிறகு திரும்பி வா. உண்மையான மகிழ்ச்சியின் ரகசியத்தை நான் உனக்கு கற்றுத் தருகிறேன் என்றார். வணிகர் குழப்பமடைந்தார். ஆனாலும் துறவியின் அறிவுரைக்கு ஒப்புக்கொண்டார். அடுத்த நாள் காலை அவர் சந்தை சதுக்கத்திற்குச் சென்று தனது உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் கொடுத்தார். முதலில் அவருக்கு ஒரு இழப்பு உணர்வு ஏற்பட்டது. ஆனால் அதை பெற்றுக்கொண்டவர்களின் முகங்களில் தோன்றிய நன்றியுணர்வையும் புன்னகையையும் கண்டபோது ஒரு விசித்திரமான இலகுவான உணர்வும் மகிழ்ச்சியும் அவரை ஆட்கொண்டது. அவர் துறவியிடம் திரும்பி வந்து நடந்ததை விளக்கினார். உடனே துறவி, இப்பொழுது வீட்டிற்குச் சென்று உன்னிடம் மீதம் இருப்பவற்றில் பாதியை தேவைப்படுபவர்களுக்கு கொடுத்துவிடு என்றார். வியாபாரி தயங்கினார். நான் ஏற்கனவே இவ்வளவு கொடுத்து விட்டேன். இப்போது என்னிடம் மீதம் இருப்பவற்றில் பாதியையும் கொடுக்கச் சொல்கிறீர்களா? அப்படியானால் என்னிடம் ஒன்றும் இருக்காதே என்று கேட்டார். ஆனாலும் அவர் துறவியின் அறிவுரையை பின்பற்றி மீதமிருந்த உடைமைகளில் பாதியை கொடுத்தார். அவர் மீண்டும் துறவியிடம் வந்து நடந்ததைச் சொன்னார். அப்போது துறவி இறுதியாக அந்த ரகசியத்தை வெளியிட்டார்.
அவர் சொன்னார், இன்று நீ உன் பொருட்களில் பாதியை கொடுத்தாய். ஆனால் நீ மகிழ்ச்சியாக இருக்க மகிழ்ச்சியின் ரகசியத்தை நான் உனக்குச் சொல்ல வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு உனக்குள் இருந்தது. அதற்காக நீ ஒரு விலை கொடுக்க வேண்டியிருந்தது. அதனால்தான் உன்னிடம் இருந்தவற்றில் பாதியை சந்தை சதுக்கத்தில் உள்ளவர்களுக்கு கொடுத்தாய். பிறகு எஞ்சியவற்றில் பாதியை அப்படிச் செய்தால் சந்தோஷத்தை அடைவோம் என்ற நம்பிக்கையில் கொடுத்தாய். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி உன் உடைமைகளில் பாதியை கொடுப்பதால் வருவதில்லை. மாறாக உன் ஆசைகளில் பாதியையும் உன் பேராசைகளில் பாதியையும் பொருள் விஷயங்களில் உன் பற்றுதலில் பாதியையும் விடுவதால் தான் வரும். இதை கேட்ட பிறகு வணிகருக்கு ஆழ்ந்த ஞானோதயம் ஏற்பட்டது. உண்மையான மகிழ்ச்சி வெளிப்புறப் பொருட்களில் இல்லை, மாறாக நாம் அவற்றுடன் எப்படி தொடர்பு கொள்கிறோம் என்பதில்தான் உள்ளது என்பதை அவர் புரிந்து கொண்டார். அவர் துறவிக்கு நன்றி கூறிவிட்டு வீடு திரும்பினார். மகிழ்ச்சியின் ரகசியம் தனக்குள்ளேயே புதைந்துள்ளது என்பதை இப்போது அவர் தெளிவாக புரிந்து கொண்டார். புத்தர் கதையை தொடர்ந்து, இந்த வணிகரைப் போலவே நாமும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய அனைத்தும் நம்மிடம் ஏற்கனவே உள்ளன. ஆனால் பேராசை, கோபம், மாயை மற்றும் பற்றுதல் ஆகியவற்றால் நம்மையே நாமே பாரப்படுத்திக் கொள்கிறோம். நமக்கு வெளியே மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க போராடுகிறோம். காரணம், நமக்குள் இருக்கும் பொக்கிஷத்தை நாம் கண்டறியவில்லை. நமது மகிழ்ச்சியின்மைக்கு நமது சூழ்நிலைகள், நமது வேலை அல்லது நமது உறவுகளை நாம் அடிக்கடி குற்றம் சாட்டுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், மகிழ்ச்சிக்கான திறவுகோல் நம்மிடம் நமக்குள்ளேயே இருக்கிறது. அமைதியாக இருப்பதற்கும் திருப்தியாக இருப்பதற்கும் சந்தோஷமாக இருப்பதற்கும் தேவையான அனைத்தும் நம்மிடம் ஏற்கனவே உள்ளன. இதற்கு மேல் நாம் எதையும் அடையத் தேவையில்லை. நம்மிடம் ஏற்கனவே இருப்பதை நாம் பார்க்கும் மற்றும் அனுபவிக்கும் விதத்தை மட்டுமே நாம் மாற்ற வேண்டும். மகிழ்ச்சி என்பது ஒரு பூவை போன்றது. நீங்கள் அதை நேரடியாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நீங்கள் அதை உணரும் விதத்தை மாற்றுவதன் மூலம் அதை தொட்டு அதன் நறுமணத்தை அனுபவிக்க முடியும். புறப்பொருள்கள் இந்த பூவின் நறுமணம் போன்றவை. அவை உங்களுக்கு தற்காலிக மகிழ்ச்சியை தரலாம். ஆனால் அவை அதை அதிகரிக்க மட்டுமே முடியும். உண்மையான மகிழ்ச்சி நமக்குள்ளிருந்து மட்டுமே வருகிறது. எல்லாம் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளது என்பதையும் நாம் ஒரு பெரிய முழுமையின் ஒரு பகுதி என்பதையும் நாம் ஆழமாக புரிந்து கொள்ளும்போது இந்த மகிழ்ச்சி எழுகிறது. நீங்கள் யார் என்பதுடனும் இந்த வாழ்க்கையுடனும் அமைதியை கண்டறிவதே உண்மையான ரகசியம் என்று விளக்கினார். புத்தர் தனது போதனையை முடிக்கும் தருவாயில், வெளிப்புற விஷயங்களில் மகிழ்ச்சியை தேடாதீர்கள். உங்கள் துன்பங்களுக்கு உங்கள் சூழ்நிலைகளை குறை கூறாதீர்கள். உங்களுக்குள்ளே பாருங்கள். அங்கேதான் உண்மையான மற்றும் நீடித்த மகிழ்ச்சியின் ஊற்றுக்கண் உள்ளது. உங்கள் சொந்த மகிழ்ச்சியை உருவாக்கும் முழு பொறுப்பும் உங்களிடம் உள்ளது. வாழ்க்கை உங்களுக்கு முன்வைக்கும் நிகழ்வுகளையும் சூழ்நிலைகளையும் எவ்வாறு கையாள்வது என்பதை தீர்மானிக்க வேண்டியது நீங்கள்தான். நிகழ்வுகளைப் பற்றிய உங்கள் விளக்கம் உங்கள் யதார்த்தத்தை வடிவமைக்கிறது, நிகழ்வுகள் அல்ல.
உதாரணமாக, வேலையில் அதிக பணிச்சுமையை நீங்கள் ஒரு சவாலாகவும் வளர்ச்சிக்கும் புதிய வாய்ப்புகளுக்குமான வழிகோலியாகவும் கருதினால் அது உங்களுக்கு எந்த தீங்கையும் விளைவிக்காது. மாறாக நீங்கள் அதை நேர்மறையாக அணுகினால் அது உங்களுக்கு பயனளிக்கும். இதேபோல் அன்புக்குரிய ஒருவரை இழக்கும் வலியை வாழ்க்கையின் ஒரு இயல்பான பகுதியாகவும் அதிலிருந்து கற்றுக்கொண்டு பரிணமிக்க ஒரு வாய்ப்பாகவும் நீங்கள் கருதினால் அது உங்களுக்கு ஆழ்ந்த துன்பத்தை கொடுக்காது. அதற்கு பதிலாக நீங்கள் அதை இந்த வழியில் பார்க்க தேர்வு செய்தால் அது உங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். வாழ்க்கையில் எல்லாமே இப்படித்தான். ஏதேனும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறதா அல்லது நன்மை பயக்கிறதா, அது துன்பத்தை தருகிறதா அல்லது மகிழ்ச்சியை தருகிறதா என்பதை உங்கள் பார்வை கோணமே தீர்மானிக்கிறது. வாழ்க்கையின் நிகழ்வுகளுக்கு நீங்கள் எவ்வாறு பிரதிபலிக்கிறீர்கள் என்பதையும் என்ன செய்ய தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதையும் தீர்மானிக்கும் முழு சுதந்திரம் உங்களுக்கு உள்ளது. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் சொந்த விதியை வடிவமைக்கும் சக்தி உங்களிடமே உள்ளது. சவாலான காலங்களில் கூட வளர்ச்சிக்கும் கற்றலுக்குமான வாய்ப்புகளை நீங்கள் நிச்சயமாக காணலாம். உங்கள் விதியை பற்றி ஒருபோதும் புகார் செய்யாதீர்கள். அதற்கு பதிலாக அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் இருக்கும் சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவே உண்மையான சுதந்திரம் மற்றும் ஞானத்திற்கான பாதை. இந்த போதனையை புரிந்து கொள்பவர்கள் எந்த கடினமான சூழ்நிலைகளிலும் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆகவே சந்தோஷமாக இருப்பதற்கு மற்றவர்களையோ அல்லது வெளிப்புறச் சூழ்நிலைகளையோ சார்ந்திருக்காதீர்கள். உங்கள் மகிழ்ச்சியின்மைக்கு உங்கள் சூழ்நிலைகளை குறை கூறாதீர்கள். மகிழ்ச்சி என்பது வாழ்க்கை உங்களுக்கு முன்வைக்கும் நிகழ்வுகளை பற்றிய உங்கள் விளக்கத்திலிருந்து எழும் ஒரு மனநிலை மட்டுமே. உங்களுக்குள்ளே பாருங்கள், அங்கேதான் உண்மையான மற்றும் நீடித்த மகிழ்ச்சியின் ஆதாரம் உள்ளது என்று வலியுறுத்தினார். இவ்வாறு புத்தர் தனது போதனையை நிறைவு செய்தார். மகிழ்ச்சியின் மூலத்தை தன்னுள் தேடவும், ஒருவரின் சொந்த துன்பத்திற்கு வெளிப்புறச் சூழ்நிலைகளை குறை கூறுவதை நிறுத்தவும் அவர் அனைவருக்கும் நினைவூட்டினார். மகிழ்ச்சி என்பது நிகழ்வுகளை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதிலிருந்து எழும் ஒரு மனநிலை என்றும், வாழ்க்கையின் சவால்களை நாம் எவ்வாறு எதிர்கொள்கிறோம் என்பதை தேர்ந்தெடுக்கும் முழு சுதந்திரம் நமக்கு உள்ளது என்றும் அவர் திட்டவட்டமாக கூறினார். இதை ஆழமாக புரிந்து கொள்வதன் மூலம் நம்முடைய சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல் உண்மையான மகிழ்ச்சியையும் நிறைவையும் நாம் காணலாம். இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டு மகிழ்ச்சியின் மூலத்தை உங்களுக்குள்ளே தேட உங்களை தூண்டியிருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க தேவையான அனைத்தும் உங்களிடம் ஏற்கனவே உள்ளன. அந்த மகிழ்ச்சியை கண்டுபிடித்து அதனை உங்கள் வாழ்வில் தழுவிக்கொள்வது உங்கள் கைகளில்தான் உள்ளது.
அறிவொளி மற்றும் நீடித்த மகிழ்ச்சியை நோக்கிய உங்கள் பயணத்தில் உங்களுக்கு மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் நீங்கள் அமைதியையும் நிறைவையும் காண பிரார்த்திக்கிறோம். இந்த கதையை கேட்டதற்கு நன்றி. நீங்கள் இதை ரசித்திருந்தால் தயவு செய்து இதை லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் இந்த உத்வேகம் தரும் கதைகளை அதிகமான மக்களுக்கு பரப்ப உதவுகிறது. எங்கள் புதிய கதைகளின் அறிவிப்புகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலுக்கு படிக்கவும் அல்லது குழு சேரவும் சப்ஸ்கிரைப் மறக்காதீர்கள். மீண்டும் கேட்டதற்கு நன்றி. உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள் அமைய வாழ்த்துகிறோம். உங்கள் மீது அமைதி நிலவட்டும்.